Hi friends, இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா? ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை திரு sujatha அவர்கள் எழுதிய எய்தவன் அப்படிங்கிற ஒரு crimestory. கேட்கலாமா? நல்லதோ கெட்டதோ ஒரு கூலிக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்கள் வந்து யார் சொன்னாலும் கேட்பாங்க. அவங்க முக்கியமான பார்ட்டி யாருன்னு கூட தெரியாது, ஆனா யார் சொன்னாலும் அந்த வேலை செய்யறதுக்கு தயாரா இருப்பாங்க. எய்தவன் கிரைம் சிறுகதை. பெசன்ட் நகரில் ஒரு வீடு. டிசம்பர் 4, 1995. சுந்தரலிங்கம் காலையில் தன் வீட்டு வாசலிலேயே குத்தப்பட்டார். கோர்ட் விடுமுறை நாள். பெசன்ட் நகர் வீட்டில் காலை நிதானமாகவே எழுந்திருந்து தோட்டத்துக்கு நீர் இறைத்து காஃபி சாப்பிடுகையில் ஹிண்டுவில் விளையாட்டு பக்க ஓரத்தில் யார் இறந்தார்கள் என்பதை முதலில் பார்த்துவிட்டு முன்பக்கத்துக்கு வந்தார். பொடி எழுத்தில் காலமானவர்களின் வயதையெல்லாம் தன் வயதுடன் ஒப்பிடுவது வழக்கம் அவருக்கு. காஃபி குடித்துவிட்டு வராந்தா பிரம்பு நாற்காலியில் இருந்து எழுந்தபோது அந்த அந்நியன் அவரை அணுகினான். நாய் குரைக்கும். இன்று மரகதம் அதை வாக் அழைத்து போயிருந்தாள். போன வாரம்தான் பாதுகாப்புக்காக பாரி ஏஜென்சியிலிருந்து ஒரு ஆள் போட்டிருந்தார். அவன் மரகதத்துடன் இப்போது போயிருந்தான். கவனக்குறைவான வேலை. வலுவான இரும்பு கதவு தாளிடாமல் இருந்தது. கதவை திறந்து வந்தான். குறுகிய சமயத்தில் அவன் நடுத்தர வயது, சதுர முகம், மாநிறம், காலர் இல்லாத சட்டை, அதனுள் தெரிந்த சங்கிலி, மீசை, ஏன் அடர்த்தியான காதோர முடியை கூட கவனித்தார் அவர். ஒரு விதத்தில் இவனை உள்மனதில் எதிர்பார்த்திருந்தாரோ? யார் பணி? சார பார்க்கணும். என்ன விஷயமா? கேஸ் விஷயமா? அதுக்கெல்லாம் தம்பு செட்டு தெருவுல ஆபீஸ் இருக்கு, அங்க வந்து பாரு என்று சொல்லி முடிப்பதற்குள் அவன் ஒளித்து வைத்திருந்த இரண்டு ஆயுதங்களை முதுகு பக்கத்தில் இருந்து எடுப்பதை பார்த்தார். வாசலில் ஆட்டோ ரிக்ஷா என்ஜின் அணைக்காமல் ஓடிக்கொண்டிருந்தது. ஆபத்து என்று அவருக்குள் அட்ரினலின் பாய்வதற்குள் அவன் நேராக மார்பை குறிவைத்து குத்தினான். அவர் சற்றே திரும்பிவிட விலா எலும்புக்குள் தாக்குதலின் வேகத்தினாலும் பலத்தினாலும் மென்மையான தசைகளுக்குள் புகுந்து கத்தியின் நீளத்துக்கு அதிகமாகவே கிழித்தது. தடுமாறி ஐயோ மரகதம் மரகதம் மணி என்று அலறுவதற்குள் மற்றொரு குத்து. இந்த முறை கழுத்தில் மற்றொரு ஆயுதத்தால் மண்டை மேல் பக்கவாட்டில் பாய்ந்து நெற்றிக்கு அருகில் பட்டு வலது கண்ணை சேதப்படுத்தி தாடைக்குள் பாய்ந்து வராந்தாவில் அலங்காரத்துக்கு வைத்திருந்த டெரகோட்டா குதிரை மேல் ரத்தம் தெறித்தது. இரத்த சேதத்தில் நினைவிழப்பதற்கு முன் அவன் முகத்தின் தழும்பையும் வியர்வை நாற்றத்தையும் மூச்சில் சாராய நெடியையும் அவர் உணர்ந்தார். அக்கம் பக்கத்தினர் குரல் கேட்டு ஓடி வருவதற்குள் அவன் ஆட்டோ ரிக்ஷா ஏறி வேகமாக சென்று விட்டான். தெருமுனையில் மற்றொரு ஆட்டோ காத்திருந்தது. இந்த ஆட்டோ அவனை உதிர்த்துவிட்டு கூட்டத்தில் கரைந்து விட்டது.
40 அடி தூரத்தில் ஒரு டிவி சீரியலுக்கு படம் பிடிக்க டிஃபன் பாக்ஸ், ஜெனரேட்டர் எல்லாம் வந்து இறங்கிக் கொண்டிருந்தன. ஆனால் அவர்கள் யாரும் கவனிக்கவில்லை இதை. சுந்தரலிங்கம் மயங்கி விழுந்தார். அவர் மகன் முகசவரம் பண்ணி கொண்டிருந்தவன் ஓடி வந்தான். கொஞ்ச நேரம் என்ன செய்வது என்று அறியாமல் தடுமாறிய பின்னர் மாருதியில் அவரை திணித்து வின்செட்டெல்லாம் ரத்தம் அருகே இருந்த தனியார் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றான். போலீஸ் கேஸ் என்று அவர்கள் எடுக்க மறுத்து ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு போன் செய்து ஆம்புலன்ஸ் கொடுத்தார்கள். அடையாறில் இருந்து ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு மயக்க நிலையில் எடுத்துச் செல்கையில் மிகுந்த இரத்த சேதத்தில் அழுத்தம் குறைந்து மூச்சு நூல் போல வெளிப்பட்டு கொண்டிருந்தது. இதயம் நின்று போகும் அவசரத்தில் இருந்தது. எமர்ஜென்சியில் அவருக்கு ரத்தம் மணிவாசகம்தான் கொடுத்தான். வெளிப்புற காயங்களை மிக கவனமாக சுத்தம் செய்து எக்ஸ்ரே, ஸ்கேன் எல்லாம் எடுத்தார்கள். தையல் போட்டார்கள். மார்பில் பாய்ந்திருந்த கத்தி குத்து அகல குறைவாக, ஆனால் 8 இன்ச்சுக்கு மேல் ஆழமாக இருந்த அதன் பாதையில் டிஷ்யூக்களை எல்லாம் சேதப்படுத்தி இருந்தன. ராயப்பேட்டை ஆஸ்பத்திரி மாலை 5 மணி. அதே தினம் டெலிவிஷன் கேமராக்களும் நிருபர்களும் ஆஸ்பத்திரியை சூழ்ந்து கொள்ள போலீஸ் டிஐஜி வந்தபோது கேள்வி கணைகளால் துளைக்கப்பட்ட போது, மணிமோகன் ஆளுங்க தான் செய்திருப்பாங்கன்னு சொல்லிக்கிறாங்களே, நோ கமெண்ட்ஸ் பிளீஸ். கொலைகாரனை பிடிச்சிருவீங்களா? முதல்ல இது கொலை இல்ல, கொலை முயற்சி. சுந்தரலிங்கம் உயிரோடு இருக்காரு. ரோமா வார்டுல உயிருக்கு ஊசலாடிக்கிட்டு இருக்காரு. இது ஏற்பாடு செஞ்ச கொலைன்னு நாங்க எந்த முடிவுக்கும் வரலையே. கொலை முயற்சி செஞ்சவனை பிடிச்சிருவீங்களா? அதுக்கு தானே போலீஸ் இருக்கு. பிடிக்க மாட்டேங்கன்னு சொல்றீங்க. எனக்கு கோபம் வரல என்று கூறிவிட்டு சிரித்தார் டிஐஜி. ஆட்டோ நம்பர் தெரியுமா? முதல்ல ஆட்டோவான்னே ஊர்ஜிதம் ஆகல. அவருக்கு நினைவு வந்த புறம்தான் மேல விவரம் தெரியும். அவரு குத்தப்பட்ட சமயத்துல பக்கத்துல யாருமே இல்ல. 40 அடி தள்ளி ஷூட்டிங் செய்துகிட்டு இருந்திருக்காங்க. அவங்க யாரும் இத கவனிக்கல. போலீஸ் என்னதான் செய்யும் சொல்லுங்க? சுந்தரலிங்கம் போலீஸ் பாதுகாப்பு கேட்டும் கொடுக்க வேணாம்னு மேலிடத்து உத்தரவு வந்தது உண்மையா? பொய். அவர் எங்க கிட்ட புரொடெக்ஷன் எதுவும் கேட்கவே இல்ல. சம்பவம் நடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு சுந்தரலிங்கத்துக்கும் அவர் மனைவி மரகதத்துக்கும் நிகழ்ந்த உரையாடல். எதுக்காகங்க உங்களுக்கு வம்பு? அவன் ஆளை வச்சு அடிப்பானா? இப்பவே நீங்க பாட்டுக்கு கோர்ட்டுக்கு போயிடுறீங்க. தினம் 2 போன் கால் வருது. தாலி அறுக்கணுமா? உன் புருஷனை ஜாக்கிரதையா இருக்க சொல்லு, கேச வாபஸ் வாங்க சொல்லுன்னு. இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது மரகதம். பின்ன எதுக்குதான் பயப்படணும்? கடவுளுக்கும் மனசாட்சிக்கும் தான் பயப்படணும். எனக்கு மணிமோகன் கிட்டையும் பயம் இருக்குங்க.
இவனெல்லாம் மந்திரியா இருக்க லாயக்கே இல்லாதவன். சாராய சாம்ராஜ்யம், ஹவாலா மார்க்கெட்டுன்னு கோடி கோடியா சம்பாதிச்சு வச்சிருக்கான். இவன் தொழிற்சாலையில ஒர்க்கர்ஸ் கேஸ்ல அப்பியர் ஆன எத்தனை ஊழல் தெரியுமா? ரிஜிஸ்டர்ல ஒரு சம்பளம், கொடுக்கறது ஒரு சம்பளம். லேபர் லாவுக்கு பயந்து பர்மனன்ட் ஆக்காம 6 மாசத்துக்கு ஒரு தடவை டிஸ்மிஸ் செஞ்சு மறுபடியும் வேலைக்கு எடுத்துக்கிற ட்ரிக்கு. 200 பேர் அப்படி வச்சிருக்கான். அப்புறம் சைல்டு லேபர், வயசு அதிகமா சொல்லி சைல்டு லேபருக்கு 15 ரூபா சம்பளம் உயர்த்தா மூக்கால அழுகுறான். 15 நாளைக்கு ஒரு தடவை வெளிநாடு போறான். கட்சிக்காக ஓப்பனாவே இன்டர்வியூ ஒண்ணுக்கு 1 லட்சம் வச்சாதான் பேட்டிய கொடுக்கறான். தினம் 20 பேர்கிட்ட வாங்குறான். இப்படி எத்தனையோ இருக்கு. அவங்க எல்லாருமே இப்படித்தாங்க இருக்காங்க. இந்த உலகத்தையே நீங்க திருத்திடுவீங்களா? இல்ல மரகதம், மணிமோகன் ஒரு டெஸ்ட் கேஸ். நான் எடுக்கிறதெல்லாம் டெஸ்ட் கேஸ் தான். Public interest, constitutional law, consumer matter இப்படிதான் எடுப்பேன். மணிமோகன் மாதிரி ஆளுங்களை எல்லாம் கேள்வி கேட்காம சுற்றுவாங்க சைனா போல நாட்டுல. இப்ப அங்கேயும் கரப்ஷன் இருக்குன்னு கல்கண்டுல படிச்சேங்க. கரப்ஷன் எல்லா இடத்துலயும் தான் இருக்கு மரகதம். ஏன் அமெரிக்காவில் இல்லையா? ஆனா அதை எதிர்த்து போராடுறவங்களும் எல்லா இடத்துலயும் என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. இங்க நான் ஒருத்தன் தான். ராயப்பேட்டை ஆஸ்பத்திரி டாக்டர் ராம்குமார் தன் டீனுடன் பேசிய பேச்சு. என்ன ராம், எப்படி இருக்கார் புரட்சி வக்கீலு? சுந்தரலிங்கம் ஸ்கல் அடிபட்டு கன்கஷன் உள்ள கொஞ்சம் ரத்தம் கசிஞ்சு கட்டி தட்டி போயிருக்குது. ஸ்கேன்ல தெரியுது பாருங்க. காயங்கள்லாம் நல்லாவே ஆறிக்கிட்டு வருது. நல்ல வேளை டயபெட்டிக் இல்ல. ஆமா தெரியுது. மூளையில கட்டி கரையிறதுக்கு மருந்து கொடுத்துருங்க. ரொம்ப பேஜார் கேசுங்க. பத்திரிக்கைக்காரனுங்க, போலீஸ்காரனுங்க, அப்புறம் ஜிடிவில இருந்து ஒரு பொம்பளை உசுர் எடுக்கிறா. பேட்டி கொடு, விவரம் எப்பன்னு. சுய நினைவு வந்து யார் தாக்குனாங்கிற விவரம் வெளிப்பட ஒரு வாரமாவது ஆகும் சார். பொழைச்சிருவார்ல? ஆ, பொழைச்சிருவார். ஆனா ஒரு கண்ணு போயிருச்சு. கிளாஸை தான் பொருத்தணும். முகத்துக்கு குறுக்க தழும்பு. ஆனாலும் ரொம்ப அதிர்ஷ்டக்காரர் சார் அவரு. கத்தி குத்து இதயத்தை அரை இன்ச்சில தவற விட்டுருக்குது. 21/1/1996 பெசன்ட் அவென்யூ சுந்தரலிங்கத்தின் வீட்டில் டிஸ்சார்ஜ் ஆகி காரில் இருந்து இறங்கியவரை கண்ணீருடன் வரவேற்றாள் மரகதம். உயிர் பொழைச்சு வந்திருக்கீங்களே, அஷ்டலட்சுமி கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துருவாங்க. இல்ல மரகதம், இப்ப ரொம்ப டயர்டா இருக்கு. அப்புறம் டிஐஜி வேற வரேன்னு சொல்லியிருக்காரு. உங்க கண்ணு என்னங்காச்சு? ஒரு கண்ணு போனது போனதுதான் மரகதம். எதையோ கோலி குண்டை வச்சு பொருத்தி இருக்காங்க. ஊசி நூல் கோக்க சிரமமா இருக்கும்னு சொன்னாங்க. படிக்கிறதுல அதிகம் ஸ்ட்ரெயின் வேண்டாம்னு இருக்கா.
அதுவும் இடது கண்ணு, அழுவாத கண்ணு. நீ சொன்னாப்ல உயிரோட திருமணதே பெரிய விஷயம்தான். காயம் ஆறிடுச்சு, தழும்பு போயிடும் பார், இந்த தழும்பு தான். ஆனா இன்னொரு தழும்பு போகாது மரகதம். ஐயோ, இந்த வக்கீல் வேலையே வேணாங்க. இருக்கிறத வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு கம்பெனில லீகல் அட்வைசர் வேலை பாத்துக்கோங்க. பையனும் படிப்பை முடிச்சிருவான். ஊருக்காக பிராது கொடுத்து கொடுத்து அலைஞ்சி உசுர விட்டது போதுங்க. என்னங்க இத்தனை ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கேன், சிரிக்கிறீங்களே. ஒன்னும் ஆகாது மரகதம், கவலைப்படாத, கடவுள் காப்பாத்துவாரு. போங்க, உங்களை திருத்தவே முடியாது. 23/1/96 பிற்பகல் டிஐஜி வந்து நலம் விசாரித்த போது, மிஸ்டர் சுந்தரலிங்கம், சும்மா ஒரு கர்டசி விசிட் தான். உங்க கேஸ் ரொம்ப ஹாட் ஆயிடுச்சு. நீங்க எப்ப ஐடென்டிபிகேஷனுக்கு வர முடியும்னு சொல்லுங்க. ஒரு மாசத்துக்கு செக்யூரிட்டி போட்டிருக்கோம். பாத்தீங்கல்ல சார்? கண்டுபிடிச்சிட்டீங்களா அந்த ஆளை? 4 பேரை புடிச்சு வச்சிருக்கோம். இந்த மாதிரி காசு வாங்கிட்டு கொலை செய்யற 4-5 கும்பல் இருக்குதுங்க. எல்லாருக்கும் கான்டாக்ட் உண்டு. ஹிட்மேன் போலீஸ்லயும் இவங்களுக்கு தொடர்பு உண்டு. நீங்க குத்துப்பட்ட உடனேயே அவங்கள சேகர்னு ஒருத்தன் கன்னியாகுமரியில இருக்கிற தக்கலைன்னு ஒரு ஊர்க்காரன் தலைமறைவாயிட்டான். 6 இன்ச்சு 8 இன்ச்சு கத்தி எல்லாம் அவன் தான் பயன்படுத்திட்டு ஆட்டோ மாத்தி போயிருவானா. இப்பதான் ஒரு மாசம் விட்டு மெட்ராஸ் திரும்பி இருக்கான். அவனாதான் இருக்கும்னு தோணுது. உங்களை குத்தினவன் முகம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கண்டிப்பா அந்த முகத்தை மறக்கவே மாட்டேனா. That makes our job easy. அப்புறம் உங்க கேஸ் ரொம்ப பொலிட்டிசைஸ் ஆயிடுச்சு. யாரையாவது கைது பண்ணியே ஆகணும். இப்போ பத்திரிக்கைக்காரங்க தொலைச்சு எடுக்கிறாங்க. அதுவும் தனியார் டிவில இருந்து மாயான்னு ஒரு பொண்ணு என்னென்னவோ வரம்பில்லாம கேக்குது. ஆனா என் மக வயசுதான் இருக்கும் அவளுக்கு. நீங்க சேகரோ எவனோ அவனை புடிச்சு என்னங்க பிரயோஜனம்? அவன் ஒரு அம்புங்க. எய்தவன் யாருன்னு முதல்ல அடையாளம் தெரியணும். அப்புறம் அவனை செலுத்தியது யாருன்னு கண்டுபிடிக்கிறோம். அவனை செலுத்தியது மந்திரின்னு தெரிஞ்சா மந்திரியை அரெஸ்ட் பண்ணுவீங்களா? டிஐஜி சற்று தயக்கத்துக்கு பின், நீங்க யார சொல்றீங்கன்னு தெரியுது. ஆனா மினிஸ்டருங்க எல்லோருமே தடயங்களை மறைச்சிருவாங்க. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்லயே திணறாங்களே. எதையும் கோர்ட்டுல நிரூபிக்கிறது கஷ்டம். என்ன கேட்டா நீங்க இந்த கோணத்தை விட்டுறது தான் நல்லது. மழுப்புறீங்க சார் நீங்க. நான் கேக்குறது ஒரு மந்திரி தான் குத்த வச்சார்னு அவன் சொன்னா நீங்க மந்திரிய கைது பண்ண மனோபலம் உங்களுக்கு இருக்கா? அதான் நான் கேட்டேன். சந்திரலேகா கேஸ்ல என்ன ஆச்சு? ஏன் விட்டுட்டீங்க? நீங்களும் மாயா மாதிரி கேள்வி கேக்குறீங்க. ஒரு தடவை நான் அபிஷியலா இல்லாம தனியா வரேன், அப்ப பேசலாம் எல்லாத்தையும். அடுத்த சனிக்கிழமை வச்சுக்கலாமா? என்ன அடையாள பெரேடு? 5 பேர்ல யாருன்னு நீங்க அடையாளம் காட்டணும். எய்தவன் இருக்க அம்ப கொண்டு வர்றீங்க இல்லையா?
அம்பையும் அடைக்கணும் இல்ல? அப்ப ஒண்ணு பண்ணுங்க, முதல்ல அந்த சேகருங்கிறவனை இங்க கூட்டிட்டு வாங்க. டிஐஜி சற்று யோசித்து விட்டு, இல்லைங்க, அது முறைப்படி தவறு. முதல்ல ஐடி பெரேடு ஆகட்டும், அப்புறம் அவன் தானே நிச்சயமா தெரிஞ்சா தனியா கூட்டிக்கிட்டு வரேன். அவனை எல்லாம் அடிச்சு கிடிச்சு வழிக்கு கொண்டு வர முடியாதுங்க. சரியான உத தாங்குவாங்க அந்த பசங்கெல்லாம். அடிக்கிறதுக்கு இல்லைங்க என்றார் சுந்தரலிங்கம். எழும்பூரில் உள்ள கமிஷனர் அலுவலகத்தில் அந்த பெரேடு நடைபெற்றது. கொண்டு வந்த 5 பேரில் சேகர் என்பவனை பார்த்த மாத்திரத்திலேயே கண்ணாடிக்கு பின்னால் இருந்து இவன்தான் என்றார் சுந்தரலிங்கம். எப்படி சொல்றீங்க? முகத்துல இருக்கிற தழும்ப மறக்கவே மாட்டேனா? அவ்வளவு கிட்டத்துல பார்த்தனே. கை வேத்திருக்கு பாருங்க அவனுக்கு, முகம் கூட. இவன் கூட கொஞ்சம் தனியா பேச விரும்புறேன். ஏற்பாடு பண்றேங்க. பிரஸ் கான்பரன்ஸ் போட்டு சொல்லிடவா? நெஜ குத்தவாளிய கைது பண்ணியாச்சுன்னு நான் பேசிடுறேங்க அவங்கிட்ட முதல்ல என்றார் சுந்தரலிங்கம். கமிஷனர் அலுவலகத்தின் பின்பகுதி கார் பார்க் அருகில் தனியான இருண்ட ஒற்றை பல்பு அறையில் சேகர் என்பவன் அழைத்து வரப்பட்டான். வெளியே காவல் படையினர் எச்சரிக்கையுடன் இருக்க இருவருக்கும் நிகழ்ந்த முழு உரையாடலின் வடிவாக்கம். சுந்தரலிங்கம் சேகரை பார்த்து கேட்டார், உன்னுடைய உண்மையான பேர் என்ன? என்னவா இருந்தா உனக்கு என்ன? எனக்கு நிறைய பேர் இருக்கு. டிசம்பர் 5ஆம் தேதி காலையில பெசன்ட் நகர்ல என் வீட்டுக்கு வந்து கத்தியால வயித்துல குத்திட்டு மண்டை மேல கீறிட்டு போனியே, இத பாரு, என் கண்ணு போச்சு. சட்டையை கழற்றி தழும்ப பாரு. நான் சாவலடா, என்னை சாவடிக்க முடியாது. இதெல்லாம் எங்கிட்ட எதுக்கு சொல்ற? எத்தனை முறை ஜெயிலுக்கு போயிருக்க நீ? எத்தனையா இருந்தா உனக்கு என்ன? நான் ஒரு வக்கீல், உன்னை 15 வருஷம் ஜெயிலுக்கு அனுப்ப முடியும். உன்னை பார்த்தது நான் ஒருத்தந்தான். நீ தான் அடையாளம் காட்டிட்டா நீ காலி. உள்ள போனா வெளியவே வர முடியாது. சொல்லு, உன்னை அனுப்புனது மணிமோகன் ஆளுங்க தானே? எனக்கு எதுவும் தெரியாது. என்னை அடிச்சு உதைச்சாலும் எந்த விவரமும் கிடைக்காது. நல்லா உத தின்னுவேன் நான். என்ன செஞ்சா விவரம் கிடைக்கும் சொல்லு? பாரு, எனக்கு மந்திரியும் தெரியாது முந்திரியும் தெரியாது. காதர் பாட்சான்னு ஒரு பார்ட்டி வருவான். இந்த மாதிரி ஒரு பார்ட்டி இருக்குது, இந்த விலாசத்துல பார்ட்டி இருக்குதுன்னு காட்டி விடுவான். 3 நாள் பார்த்து வச்சுட்டு தீர்த்துருன்னு. கையில காசு, மெய்யில குத்து, அவ்வளவுதான். ஆளை விடு. என்ன தீர்த்த சொன்னாங்களா இல்ல காயப்படுத்த சொன்னாங்களா? கட்சியில உன்னை தீக்க தான் சொன்னாங்க. காயப்படுத்தணும்னா கதியே வேற, ரூட்டே வேற. பால் காட்டிக்கிட்டே 4 தட்டு தட்டிடலாம். உன்னைய மார்ல தான் வச்சு குத்துன. கொஞ்சம் அதிகப்படியாவே சரக்கு ஏத்தி இருந்தனா அதான் கையை நடுங்கிருச்சு. தப்பிச்சுக்கிட்ட நீ. சாவல பாரு. மண்டைக்கு தான் குறி வச்சேன். நீதான் முட்டாள்தனமா திரும்பி கண்ணுல வாங்கிக்கின. அது உன்னுடைய தப்பு. முதல்ல சும்மா ஒரு கீறல் கீறிட்டு பயங்காட்டிட்டு தான் வர சொன்னாங்க. அன்னைக்கு காலையில தான் சொன்னாங்க, பார்ட்டி ரொம்ப பேஜார் பண்ணுது, தீர்த்துருன்னு.
உனக்கு எத்தனை பணம் கொடுத்தாங்க? 7000 சொச்சம். இன்னும் ஒரு 2 ரூபா வரணும். இப்ப மேன்ஸ்லாட்டர்னு சட்டத்துல உனக்கு சிறை தண்டனை நிச்சயம் வாங்காம நான் உன்னை விடமாட்டேன். எனக்கு வக்கீல் வைப்பாங்க, பெயில் அப்ளிகேஷன் போடுவாங்கன்னு காதர்பாய் சொன்னாரே. இதுக்கு முந்தி செஞ்சிருக்காங்க அப்படி. பெங்களூர்ல ஒரு மார்வாடிய குத்தினப்ப. இப்ப மாட்டாங்க, கேஸு சூடாயிருச்சு. யாரும் உனக்கு பெயில் அப்ளிகேஷன் கொடுக்க மாட்டாங்க, பாத்துக்கிட்டே இரு. அப்படிங்கிற நீ பெயில் கேட்டா கூட கடுமையா நான் அதை எதிர்ப்பேன். இந்த கேஸ்ல யாரும் தலையிட முடியாது, நீதிபதிங்களே பயப்படுவாங்க. நீ தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. என்ன வழி? மந்திரி யாருன்னு எனக்கு தெரியாதுப்பா, சொல்றேன்னு இல்ல. நான் ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கிற பார்ட்டிப்பா. பெரிய மனுஷங்களுக்காக தொழில் செய்யறமே தவிர பெரிய மனுஷன் யாருன்னே தெரியாது. மிஞ்சி போனா கட்சி தொண்டனுங்க, இல்லாட்டி அந்த பேட்டை கட்சி ரவுடிங்க, கலெக்ஷன் மாஸ்டருங்க உண்டு. குடிமிங்களை வீட்டை காலி பண்ண வைக்க கடைய கொளுத்தணும், புறம்போக்குல கடை போடுறப்ப துணை வேணும். கொருக்குப்பேட்டை அபிராமபுரம் எல்லாம் கூப்பிடுவாங்க, நான் போவேன். எவனுக்கு காரியம் செய்யறோம்னெல்லாம் தெரியாது. ஏதோ வவுத்து பொயப்புக்கு 5-10க்கு பழுதில்லாம செய்யறேன். அகஸ்தியர் கோயில்ல கலசம் திருடலாம் வரையான்னு கேட்டாங்க, நான் போவல. இந்த வருஷம் மாலை போடலாம்னு இருக்கேன். அதான் 15 வருஷமாவது ஜெயில் வாங்கி கொடுக்காம விடமாட்டேன் உன்னை. கமிஷனர் வேணா நீ போய் கேட்டுப்பாரு, யோசிச்சு பாரு. இளமையா இருக்க, உன்னோட வாழ்க்கையில முக்கியமான 15 வருஷத்தை சிறைச்சாலையிலேயே கழிக்க சம்மதமா உனக்கு? கலவரம் அடைந்தான் சேகர். என்ன செய்யணுங்கிறீங்க? சேகர், நீ செஞ்ச பாரு காரியம் அறகுறையா. வெட்டுருவத்துல இத போல அமைச்சர்த்தனமான முயற்சி இருக்க முடியாது. காலை வேளையில செஞ்சிருக்க கூடாது. அப்புறம் மோடஸ் ஆப்ரண்டின்னு சொல்லுவாங்க. உன்னோட முறை 6 இன்ச்சு கத்திய பயன்படுத்துறது. ஆட்டோல ஓடிட்டு தெருமுனையில இன்னொரு ஆட்டோவுக்கோ மோட்டார் சைக்கிளுக்கோ மாறுறது. இதையெல்லாம் போலீஸ் கவனிக்கிறாங்க, சுலபமா கண்டுபிடிச்சிருவாங்க. ஐயோ, என்ன சொல்ற வாத்தியாரே, புரியும்படி சொல்லு. ஒவ்வொரு தடவையும் முறைய மாத்தணும். அடுத்த கொலை செய்யறப்ப ராத்திரியில போகணும். கத்தியால குத்தக்கூடாது. துப்பாக்கி பழகி இருக்கியா? ரைபிள் AK-47? இல்ல வாத்தியாரே, நான் சில்லற ஆசாமி. எனக்கு என்னவோ நீ டமாசு பண்றேன்னு பச்சி சொல்லுது. தமாசு இல்ல சேகர், நான் கத்து கொடுக்கறேன். போலீஸுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறப்ப உன்னை காட்டி கொடுக்க போறதில்ல. இவன் தானான்னு சந்தேகமா இருக்கு, I am not ஷூர்னு சொல்லி உன்னை விடுதலை செஞ்சிட போறேன். ஒருத்தன் கெடுதல் செஞ்சாலும் அவன் வெட்கப்படும்படி நன்மை செய்தரணும்னு திருவள்ளுவர் சொல்லி இருக்காரு. சேகர், நீ படிச்சிருக்கியா? 6 கிளாஸ் பாளையங்கோட்டையில இருக்கிறப்ப. என்ன காப்பாத்துறியா? என்ன சொல்ற நீ? ஆமா, உன்னை நான் காப்பாத்துறேன். அதுக்கு நான் என்ன செய்யணும்? இருந்தணுமா?
கதர்குள்ளாய் மாட்டிக்கிட்டு சுதந்திர தினத்துல கொடியாட்டணுமா? அதெல்லாம் எதுவும் வேண்டாம். அடுத்த தடவை காரியத்தை சுத்தமா செய்யணும். யாரும் நீதான்னு கண்டுபிடிக்க முடியாதபடி வேட்டைக்கு போன தடயங்களை மறைக்கணும். நான் தான் உன்னை ஏவினேன்னு தெரியக்கூடாது. சரியான சந்தர்ப்பம் பார்த்து கிரீன்வேஸ் ரோட்டுல அந்த வீட்டை கண்காணிக்கணும். எப்ப கோட்டைக்கு போறான், எப்ப வாக் போறான், எப்ப சின்ன வீட்டுக்கு, எல்லாத்தையும் கவனிச்சு ராத்திரியில ரைபிள் வச்சு சுடணும். ஸ்தலத்தை விட்டு விசில் அடிச்சுக்கிட்டே நடந்து போகணும். எல்லாம் நான் சொல்லித்தரேன். சரி, யார சுடணும்? மணிமோகன. அதுக்கு என்ன விலை தெரியுமா? உன்னுடைய விடுதலை, 15 வருஷம் சுதந்திரம். சேகர் யோசித்தான். யோசித்து முடித்த பின் சரிங்க என்று கூறினான். sujatha எழுதிய எய்தவன் சிறுகதை முற்றம். இந்த சிறுகதை ஆனந்த விகடன் பத்திரிகையில ஏப்ரல் 1996 வெளியான சிறுகதை.